வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. கிளைமேட் பார்த்தீங்களா? மழை பெய்கிற மாதிரி இருக்குது. காலைலேருந்து கொஞ்சம் வெயில் அடிச்சுது, அப்புறம் அப்படியே டல் ஆகிட்டு ஃபுல்லாக இருட்டின்னு வருது. டிவியில் வந்து மழை, பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி சொன்னால் கண்டிப்பாக மழை இருக்காதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? இந்த வாட்டி என்ன பண்ணாங்க, ரெட் அலர்ட் கொடுத்தாங்க, வரலாறு காணாத மழை பெய்யும்னாங்க. எல்லாமே டூவில் எடுத்துன்னு போயிட்டு அந்த நம்ம வேளச்சேரி பிரிட்ஜு மேலே லைனாக நிறுத்தியிருந்தாங்க. அது நிறுத்தினதுக்கு ஃபைன் போட்டாங்களா இல்லையா தெரில நம்மளுக்கு. நான் வந்து என் வண்டி எடுத்துன்னு போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மெக்கானிக் ஷெட்டில் ஒரு நாளைக்கு 500 ரூபா கணக்கு. அப்படிலாம் அலர்ட்டாக இருந்தோம். அதெல்லாம் அலர்ட்டாக இருந்தோம்னா மழை பெய்யல. நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் பெய்யறதான் மழை. சரி, இப்போ பெய்யுதா இல்லையான்னு பார்க்கலாம். ஆனால் இனிமேட்டெல்லாம் பலத்த மழை இருக்காது. அப்புறம் என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இப்போ தான் சமையல் ஆகிட்டு இருக்கு. என்ன தெரில. நான் இப்போது ஃபோன் வச்சுட்டு போயிட்டேன். வந்துட்டாமா? எங்கே மீன் சிக்கன் மட்டன் ஒன்றும் இல்லையா அன்றைக்கி? மீன் கீன் ஒன்றும் இல்லையா?
இல்ல இல்ல, இதோ
சரி சரி, ஓகே. இப்போ நம்ம வீட்டில் ஆகிட்டு இருக்கு சமையல் ஆகிட்டு இருக்கு. எனக்கு தான் ஏதோ நெத்திலி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன். சுற்றி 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 தானே எங்கேயுமே கடையில். கடைசியில் ஒரு 10 ரூபா கருவாடு வாங்கி வந்தேன்.
என்ன?
கருவாடு, வாழை கருவாடு நான் 3 பீஸு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா சாப்பிட்றது, அவ்வளோதான். இந்த பேசின்னு இருக்கேன்.
சாம்பாரா?
என்ன சாம்பார் கேட்குறத? சாம்பாரா பண்ணுற? என்ன பண்ணுற? குழம்பு பண்ணுறாங்க.
கருவாட்டு குழம்பா?
நீங்கள் வேறு கருவாடு குழம்பு பண்ணுங்க. எனக்கு மட்டும் தான் கருவாடு. அவங்க என்ன காய் போட்டு செய்வாங்க என்னென்னு தெரியல, இனிமேல் தான் பார்க்கணும். கீழே வெளியே போயிட்டு வந்தேன்.
என்ன பண்றான்?
குட்டி பையனா மேலே இருக்கான்.
தூங்குறானா?
ஆ ஆமாம், தூங்கிட்டு இருக்கான். நைட்டெல்லாம் அம்மக்காரம் பண்ணுவான், பகல்லாம் தூங்குவார் அவர். பார்த்து வந்து அவன் பின்னாடி வண்டி.
மழை வருமா வராது.
ஆ
மழை என்னமே அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். யாரு
மழை என்னமே அவ்வளோதான்.
இருட்டின்னு இருக்கு, பார்த்தா பேர மாதிரி தான் இருக்கு. மழை அவ்வளோதான்றாங்க. அவ்வளோதான், ஒரு வாட்டி பெரிய மழை பெய்யுச்சு, அவ்வளோதான். வணக்கம் வணக்கம் தலைவரே. ஓகே, இன்னொரு பேச வந்து இன்னும் பேசிட்டேன். என்ன சமையல்? எனக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் வச்சுட்டு போயிட்டேன். நெத்திலி கருவாடு வாங்குறதுக்கோசரம் கேட்டது 5-6 கடை இல்லைங்க, எந்த கடையிலுமே இல்லை. மளிகை கடையில் தொங்கும் பாக்கெட் பாக்கெட்டாக. அதில் பார்த்தா இங்கே வாழைக்கருவாடு வந்துச்சு. சுற்றி சுற்றி அட போடா வெறுப்பாயிட்டு கடைசியில் இந்த பாருங்க, இப்போ தான் வாங்கி வந்தேன். ஏதோ சாப்பிடணும்னு தோன்றப்போ நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். இது முட்டை, அவ்வளோதாங்க.
வீட்டில் என்ன செய்கிறாங்க கூட நான் பார்க்கல. கீழே சூடு கூட இருந்துட்டேன். அவன் குளிப்பாட்டுறது கிளிப்பாட்டுறது. இந்த வாழைக்கருவாடு தெரியுதுங்களா? இந்த 3 வாழைக்கருவாடு 10 ரூபா. இந்த மேலே கீழே கட் பண்ணிட்டு கொஞ்சம் உப்புத்தூள் வச்சு, கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வறுத்து சாப்பாடு ரசமும் சாப்பிடணும்னு தோணுச்சு. சிக்கனும் சாப்பிடணும்னு தோணுச்சு. ஞாயிற்றுக்கிழமை சிக்கனு, நேற்று கொஞ்சம் சிக்கன் சாப்பிட்டேன். அதுக்கோசரம் இன்றைக்கி கருவாடு. கருவாடோட ரொம்ப பிடிச்சது வந்து நெத்திலி. மீன் சாப்பிட மாட்டேன். அந்த நெத்திலி, காஞ்ச நெத்திலி இந்த மாதிரி கருவாடு ஃப்ரை பண்ணி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான். நம்ம ஆகி முடிஞ்சிச்சா ஆயின்னு இருக்கேன்.
இந்தாங்க, முடிய போதுங்க.
சரி, இது நீ பண்ணியா நான் பண்ணிட்டேன்.
ஆ, பண்ணித்தரேன்.
ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு பண்ண வேண்டியதுதான். என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. சமையல் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணி முடிச்சிட்டேங்க.
பண்ணி முடிச்சிட்டியா? தூரமாக இறங்குற கீழு வளைய வலிக்கிற எம்மாடி எம்மா.
பாருங்க, இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க.
ஆ பண்ணி முடிச்சிட்டியா? அதுக்குள்ள கீழே போயிட்டு மேலே வரதுக்கு எனக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ஆ, பண்ணிட்டேன்.
பூண்டு ரசமா?
இருங்க, எடுத்து வைக்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம்.
சரி சரி. நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்துடலாம்.
வெண்டைக்காய் காரக்குழம்பு,
வெண்டைக்காய் காரக்குழம்பு, இது கடற்பருப்பு கூட்டு தான்.
கடலைப்பருப்பு கூட்டு,
ம் ஓ, கோவக்காய் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு.
கோவக்காய் ஃப்ரை,
சரி, ஓகே. நான் அதுக்கு தான் ஞாபகம் இல்லை எனக்கு வாங்கினதை. ம் பூண்டு ரசம், அவ்வளோதான்.
பூண்டு ரசம், சாதம், அவ்வளோதான்.
இதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். முட்டை
பையனுக்கு.
பையனுக்கு டயட்டில் இருக்கான் அவன். அந்த மஞ்சள் சாப்பிட மாட்டான், தூக்கி போட்டுருவான். ஓகே, வீட்டில் இதான் சமையல். இனிமேல் தான் கருவாடு ஃப்ரை பண்ணணும், அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. சும்மா ஒரு 10 ரூபா கருவாடு வாங்கி வந்துட்டு லைட்டாக அப்படி கொஞ்சம் எண்ணெய் இல்லை பாருங்கள், எண்ணெய் இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கருணக்கிழங்கு மாதிரி ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். ஓகே, அவ்வளோ. நம்மளுக்கு இது போதும் போதும், இது போதும், இந்த பிறவியில் வேறொன்றும் வேண்டாமே. அவ்வளோதாங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா சூப்பராக இருக்கும்.